எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அவங்க சீனியர்ஸ் எல்லார் கூடவும் சேர்ந்து குளிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு நேற்று நடந்தது ஞாபகத்தில் வந்துட்டே இருக்கு. ஸோ அதை பற்றி லீஜூன் கிட்ட கேட்குறாங்க. சிஷி போய் அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இந்த மாதிரி பிரேக்கப் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டாலே, ஆனால் சிஷியோட மனசில் என்ன இருக்குன்னு அந்த பையன் புரிஞ்சுப்பானா? ஓ, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போ பிரிஞ்சு போனதே ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்கிறா. உடனே ஹீரோயின், அட லீஜூன் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் நீங்களும் சிஷியும் ரொம்ப க்ளோஸ்னு நான் நினச்சேனே அப்படின்னு சொல்ல, ஆமாம் நானும் அவளும் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், பட் அதுக்காக அவள் இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல சரியா. அதோட இவங்களுக்குள்ள இப்போதைக்கு செட் ஆகுது, அதனால பிரேக்கப் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. அதோட ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் போக போக பார்த்தா ஆளுக்கு ஒரு பக்கம் வேற ஒரு ஆளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதோட ரெண்டு பேரும் ஒருத்தர் இன்னொருத்தர் மறந்துடுவாங்க, அவ்வளோதான் அப்படின்னு அவ சொல்றா. பட் ஹீரோயின் என்ன சொல்றாங்க, அப்படிலாம் இல்லையே, எல்லாரும் அப்படி ஒருத்தவங்களை லவ் பண்ணிட்டு இன்னொருத்தவங்களை பார்த்துட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றா. உடனே லீஜன், ஓ அப்படியா, அப்படின்னா ஒருத்தரையே லவ் பண்ணிட்டு இருக்க யாராவது இருந்தா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு லீஜன் கேட்க ஹீரோயின் டக்குன்னு வரா. பட் லீஜன் சொல்றா, ஆய் உங்க அம்மா அப்பாவை பத்தி பேசக்கூடாது, அம்மா அப்பா வேற நாம வேற, ஸோ இப்போதைக்கு இருக்கிறத பத்தி ஏதாவது பேசு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் முறைச்சிட்டே, லீஜன் அக்கா நீங்க என்னை விட மூணு வயசு தான் பெரியவங்க, அப்படி இருக்கும் போது எதுக்கு என்னை விட ரொம்ப அதிக வயசு உள்ளவங்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? அட சரி, போக போக உனக்கே தெரியும் வளர வளர வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. சரி நீ இவ்வளோ பேசுறியே, உனக்கு யார் மேலேயாவது க்ரஷ் இருக்கா அப்படின்னு அவங்க கேட்க ஹீரோயின் யோசிக்கிறாங்க. பட் லீஜன் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒருத்தர் மேலே ரொம்ப க்ரஷ் இருந்தது சின்ன வயசுல இருந்தே, அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை பார்த்தாலே வயிற்றுக்குள்ள பட்டாம்பூச்சியாக போக ஆரம்பிச்சிரும். ஆனால் என்ன பண்ணுறது சொல்லு, அவருக்கு என்னை விட பதிமூணு வயசு அதிகம், அவருக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகி குழந்தைங்கள்லாம் இருக்குது, இப்போ அதை நினச்சி நான் அழ முடியுமா என்ன அப்படின்னு லீஜூன் கேட்க, என்னது உங்களை விட பதிமூணு வயசு பெரியவரை லவ் பண்ணீங்களா அப்படின்னு ஹீரோயின் யோசிச்சுட்டே, ஆனால் எனக்கு கூட இதே மாதிரியே சின்ன வயசுலேருந்து ஒருத்தர் மேலே க்ரஷ் இருந்தது, அவங்க என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு தான் அப்படின்னு அவ சொல்ல, லீஜன் உடனே, ஆனால் நான் சொன்னது என்னோட ஃப்ரெண்டை பற்றி கிடையாது, ஆக்சுவலி அவர் ஒரு படத்தில் ஹீரோவாக நடித்தவர், செலிப்ரிட்டி அப்படின்னு சொல்ல, எனது செலிப்ரிட்டியை பற்றியே இப்போ பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஹீரோயின் முறைச்சிட்டே அங்கேருந்து வந்துடுறாங்க. தென் அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோவுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோ அங்கேருந்து ரிப்ளை பண்ணல, ஆனால் ஹீரோயின் தினமுமே நடக்கிறது எல்லாத்தையுமே மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. Then next day ஆகுது, ஹீரோயின் லைப்ரரிக்கு போகிறாங்க. அப்போ போகும்போது கையில் நிறைய புக்ஸ் எடுத்துகிட்டு போய் ஒரு பிளேஸில் வச்சுட்டு வேற ஒரு புக்கை பார்த்துட்டு இருக்கும் போது டக்குன்னு பார்க்குறா இவ வச்சிருந்த புக் எதையுமே காணும். எங்கடா புக்கெல்லாம் போணுச்சு அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி தேடும் போது தான் ஆப்போசிட்டில் யுவான் அதை எடுத்துகிட்டு வரான். உடனே ஹீரோயின், ஐயோ நீ இந்த குரங்கு வேலையை மட்டும் நிறுத்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த புக்ஸை வாங்கும் போது, இந்தா உனக்காக டீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் சிரிச்சுட்டே போய், ஆமா என்ன திடீர்னு என்ன பார்க்கறதுக்கு நீ வந்திருக்க அப்படின்னு கேட்குறா. அப்பா அம்மா அது சும்மா தான் வந்தேன், அதோட உன் காலேஜ் அட்மாஸ்பியர் ரொம்பவே நல்லா இருக்கு பாரு, வெளியிலலாம் செடி இருக்கு, லைப்ரரிக்குள்ளே ஒரு பன்னிக்குட்டிலாம் நின்றுட்டு இருக்கு அப்படின்னு ஹீரோயினை வச்சு கலாய்க்கிறான்.
அப்போ அவன் முறைச்சிட்டே, என்னதான் சொல்லு, என்னை கலாய்க்கிறத மட்டும் நீ நிறுத்தவே மாட்டல அப்படின்னு கேட்குறா. அப்ப அவன் சரி சரி அப்புறம் சரி, இந்த வருஷம் உனக்கு பதினெட்டு வயசு ஆக போகுது, இந்த வருஷமாவது உன்னோட ஹைட்டு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர்லேருந்து நூற்றி அறுபது சென்டிமீட்டருக்கு மாறுமா? ஏன்னா நீ ரொம்ப நாளாக ரொம்ப குட்டியாகவே இருக்க இல்லையா, அதனால தான் நீ வளரணுன்றதுக்காகவே உனக்கு இப்போ நான் டீலாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயின், டேய் டேய் கொஞ்சம் சும்மா இருடா, நான் எப்போவும் நூற்றி அறுபது சென்டிமீட்டருக்கு வந்துட்டேன், அதோட டீ குடிக்கிறதுனால நான் ஒன்றும் பெருசாக வளர்ந்துட மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அப்பா அவன் சரி நான் இங்கே எதுக்கு வந்தேன்னா, நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி ஜியாஷி அம்மாவோட நம்பரை வாங்க சொல்லியிருக்கேன், மேபி அவங்களுக்கு தெரியும்ல ஜியாஷி எங்கே இருக்கான்னு, ஸோ அது மூலியமாக அவன் எங்கே இருக்கான்னு சொல்லி நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு, என்னன்னு தெரியல, நம்ம சின்ன வயசாக இருக்கும் போது எல்லாமே நல்லா இருந்தது, ஆனால் இப்போ வளர வளர எதுவுமே நல்லா இல்லை, போக போக வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிட்டே போகுது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ யுவான் சொல்கிறான், இல்லை சரி உனக்கு இன்னும் பதினெட்டு வயசு கூட ஆகலை, ஆனால் இப்போவே நீ ரொம்ப மெச்சூராக பேசுகிற அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட பேசிட்டு வரும்போது லீஜுன் ஆப்போசிட்டில் வரா. அப்போ ஹீரோயின், யுவான் தோ இருக்காங்கல்ல, இவங்க என்னோட சீனியர் அக்கா லீஜுன், அப்புறம் லீஜுன் இவன் பேர் யுவான், இவனும் நானும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் அப்படின்னு சொல்ல, என்னது சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு ஹீரோயினுக்கு அவங்க சிக்னல் கொடுத்துட்டே அப்படியே ஹீரோயினை ரூம்குள்ளே இழுத்துட்டு வந்துடுறா. ஹீரோயினும் என்னாச்சு அப்படின்னு கேட்குறா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாங்க, இவ நம்ம கிட்ட இருந்து எதையோ மறைச்சிட்டு இருக்கா, வாங்க வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறா. ஹீரோயினும் என்ன விஷயம்னு கேட்குறா. அட நீ எங்களுக்கு தெரியாம உன்னோட சின்ன பாய் ஃப்ரெண்டை காலேஜ்குள்ளேயே கூப்பிட்டுட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்க, என்னது பாய் ஃப்ரெண்டா, இல்லை இல்லை அவன் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஏய் நடிக்காத, நீ தானே சொன்ன உன்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு மேலே உனக்கு க்ரஷ் இருக்குன்னு. ஐயோ அது வேற பையன், இது வேற பையன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அட என்னடி உனக்குள்ள நிறைய ரகசியம் இருக்கும் போல, ஒழுங்கா எங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. ஸோ ஹீரோயினும் வேற வழி இல்லாமல் சொல்கிறாங்க, எனக்கு ஒம்பது வயசு இருக்கும் போது எங்கள் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில் புதுசாக ஒரு பையன் வந்தான், அவன் பேர் ஜாஷி. ஆக்சுவலி அது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பையனை நான் பார்த்ததே கிடையாது. அவனை பார்க்கும்போது அவன் ஏதோ வேறு உலகத்துலேருந்து வந்த மாதிரி இருந்தது. அவன் பெரிய மேக்ஸ் ஜீனியஸ், எப்போதும் பிளாக் கலர் ட்ரெஸ்ஸே தான் போட்டுக்கிட்டு இருப்பான். நானும் அவனும் சீக்கிரமாகவே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். நாங்கள் எப்போதும் ஒன்றாவே இருப்போம்னு தான் நான் நினச்சேன். ஆனால் திடீர்னு அவனோட அம்மா அவனை அங்கேருந்து கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆறு வருஷத்துக்கு நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்புறமா தான் அவனை நான் ஹை ஸ்கூலில் பார்த்தேன். ஆனால் பார்த்த உடனே அவன் என்ன யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ அவங்க கடைசியாக அவனை நான் காலேஜ் வரதுக்கு முன்னாடி தான் பார்த்தேன். என்னை ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு என்னை மறந்துடாதன்னு சொல்லிட்டு போனான். அவன் அப்படி சொல்லிட்டு போகும்போது எனக்கு ஆரம்பத்தில் புரியல, ஆனால் இப்போ புரியுது. நான் அவனை மறந்துடவே கூடாதுன்னு அவன் என்கிட்ட சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டான். ஆனால் ஒருவேளை அவன் என்னை மறந்துட்டா நான் என்ன பண்ணுறது? அதனால தான் நானும் அவனை ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன். ஆனால் நான் ரொம்ப அன்லக்கி, என்னால் அவனை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அழறா. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், எனது உன்னை விட்டுட்டு போனவனை நீ இன்னும் தேடிட்டு இருக்கியா? ஆனால் அப்படி தேடவே நிறைய பணம் செலவாகுமே அப்படின்னு கேட்க, ஆமாம் செலவு ஆகும் தான், அதுக்காக தான் நான் பணம் சேர்த்து வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. பட் அவங்க எல்லாரும் திட்டுறாங்க, என்னடி உன்னை விட்டுட்டு போனவனை பற்றி இன்னும் நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, இங்கே பாரு லின்சி, நீ ரொம்பவே ஒரு சூப்பரான பொண்ணு, நீ யார் கூட போய் சேர்ந்தாலுமே அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னொரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாரு, ஒருவேளை உன் வாழ்க்கைக்குள்ள ஜியாஷி வராம இருந்திருந்தா கூட நீ சந்தோஷமா தான் இருந்திருப்ப சரியா? இங்க நீ ஜியாஷியை இழக்கல, ஜியாஷி தான் உன்னை இழந்திருக்கான் சரியா? அதனால அவனை பத்தி யோசிக்காம நீ எப்போதும் போல உன்னோட வாழ்க்கையை வாழலாம்ல அப்படின்னு எவ்வளோ சொன்னாலும் நம்ம ஹீரோயினுக்கு அது காதுல ஏறவே இல்லை. நைட்டு மறுபடியும் ஹீரோயின் ஜியாஷிக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. ஜியாஷி, இன்னைக்கு நான் உன்னை பற்றி என்னோட சீனியர் அக்கா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன். ஸோ இப்போலேருந்து எல்லாருமே உன்னை பற்றி பேச ஆரம்பிக்க போகிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, நீ எங்கே தான் இருக்க ஜியாஷி அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயின் காலேஜுக்கு வந்துட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு பையன், ஹாய் உங்களை நான் லைப்ரரியில் பார்த்தேன், நீங்கள் என்ன புக் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறான். நான் ஹாரி பாட்டர் படித்தேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஓ எனக்கும் ஹாரி பாட்டர் பிடிக்கும், அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இல்லாமா அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினுக்கு என்ன சொல்கிறது தெரியல. உடனே அந்த சீனியர் அக்கா எல்லாருமே நைஸாக ஹீரோயினை பிடிச்சி அங்கேருந்து இழுத்துட்டு வராங்க. அப்போ ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜ் வருது. உடனே அவ, அக்கா நீங்கள் முன்னாடி போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வரா. பார்த்தா யுவான் இருக்கான்ல, அவன் தான் நம்ம ஹீரோ அம்மாவோட நம்பரை அனுப்பியிருக்கான். ஸோ வேகமாக ஹீரோயின் ஹீரோ அம்மாவுக்கு கால் பண்ணி, ஹலோ நான் செரி பேசுகிறேன் ஜாஷி அப்படின்னு ஆரம்பிக்கிறா. உடனே அவங்க அம்மா, இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி ஜாஷி இப்போ இல்லை, அவன் ரொம்ப மாறிட்டான், சொல்லப்போனால் அவன் இப்போல்லாம் என்கிட்ட பேசுறது கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அப்படியுமே இவ ஜாஷி எங்கே இருக்கான்னு கேட்குறா. அப்போ அவங்க, ஆனால் எனக்கு தெரிஞ்சாலுமே இதை உன்கிட்ட அவன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான், தயவு செஞ்சு திரும்ப எனக்கு கால் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாவம் ஹீரோயினுக்கு ரொம்பவே வருத்தமாயிடுது. தென் இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போ நம்ம ஹீரோயின் அவங்க சீனியர்ஸோட உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஷிஷி இருப்பாள்ல, அவ சொல்கிறா, ம் நீ இப்போதான் காலேஜ் சேர்ந்த மாதிரி இருக்கு, ஆனால் அதுக்குள்ளே இந்த வருஷமே முடிய போதில்ல, நானும் சிவில் எக்ஸாம் எழுதுறதுக்காக காலேஜை விட்டு போக போகிறேன், ஸோ இதுதான் நம்மளோட ஃபேர்வெல் பார்ட்டி அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் சிரிச்சுட்டே ட்ரிங்க் பண்ணுறாங்க. அப்போ அந்த பொண்ணு டக்குன்னு ஹீரோயினோட ஃபோனை வாங்கி யாருக்கோ கால் பண்ணுறா. கால் பண்ணிட்டு, ஹலோ ஷான், நான் இனிமேல் உனக்கு டியூஷன் எடுக்க வரமாட்டேன், இப்போ நான் ஃபோன் பண்ணியிருக்கேன்ல, இந்த நம்பர் யாரோடதோ அவங்க தான் உனக்கு டியூஷன் எடுக்க வர போகிறாங்க, அவங்க கிட்ட சமத்தாயிரு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறா. நம்ம ஹீரோயினும், என்னக்கா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் இருக்கான், ரொம்ப சமத்து, அவனுக்கு இவ்வளோ நாளாக நான் தான் டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன், பட் இனிமே எனக்கு பதிலாக நீ போய் அவனுக்கு டியூஷன் எடு அப்படின்னு சொல்கிறா. ஏன்க்கா எதுக்கு என்ன போக சொல்கிறீங்க? இல்லை நீ தானே சொன்ன உன்னோட சின்ன வயசு க்ரஷை தேடணும், அதுக்கு நீ பணத்தை சேர்த்து வச்சிட்டு இருக்கேன்னு, இப்போ நீ இந்த வேலைக்கு போன அப்படின்னா இதில் வர பணத்தையும் நீ சேர்த்து வைக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்ல ஹீரோயின் ஒரு மாதிரி யோசிச்சுட்டே, ஆனால் அவன் இன்னும் என்ன ஞாபகம் வச்சுட்டே இருப்பானா அப்படின்னு கேட்குறா. அப்போ அவங்க, லின்சி, நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? இது ஒரு ஃபேரிடேல் கதை தான். இந்த கதையில எட்வர்ட்னு சொல்லிட்டு ஒரு அழகான ரேபிட், அது சின்ன வயசுல அதோட ஓனர் கூட சேர்ந்து சந்தோஷமா இருந்தது. ஆனா திடீர்னு அது ஓனரை விட்டு வேற ஏதோ ஒரு இடத்துக்கு ஓடி போயிடுச்சு. அப்படி ஓடி போகும்போது அதுக்கு வெறும் தனிமை மட்டும்தான். அது தனியாவே தான் வளர்ந்தது. ஆனா அப்ப அந்த முயல் குட்டி ஃபுல்லா என்ன தெரியுமா யோசிச்சுது, நமக்காக இப்ப யாருமே இல்லை, ஆனா அட்லீஸ்ட் நம்ம பேரை ஞாபகம் வச்சுக்கிற யாராவது இன்னும் இங்க இருக்காங்களா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தது அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் கேட்குறாங்க, அப்படின்னா ஜாஷி இப்ப தனிமையில இருப்பான், அவனை ஞாபகம் வச்சுக்கிற யாராவது ஒருத்தர் இருக்கணும்னு தான் அவன் என்கிட்ட அப்படி சொல்லிட்டு போனானா அப்படின்னு கேட்க, அதே தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ ஹீரோயின், ஆனால் நீங்கள் சொல்கிற கதைக்கு ஹாப்பி எண்டிங்கா பேட் எண்டிங்கா அப்படின்னு கேட்குறா. இவங்க சிரிச்சுட்டே, நான் சொல்கிற கதைக்கு ஹாப்பி எண்டிங் தான், அந்த ஓனரை அந்த முயல் குட்டி கண்டுபிடிச்சிருச்சு, அதே மாதிரி கண்டிப்பாக உன்னோட கதைக்குமே ஹாப்பி எண்டிங் தான் கிடைக்கும், நீ அவனை மறக்காமல் இருக்க வரைக்கும், அதனால தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்படியே நாள் ரொம்ப போயிட்டே இருக்கு. நம்ம ஹீரோயினோட ரூமில் ஒரு சின்ன முயல்குட்டி பொம்மை இருக்கும். நம்ம ஹீரோயின் அதை பார்த்து தான் நாளை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதோட அந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் இருப்பான்ல சுவான், அவனுக்குமே ஹீரோயின் போய் டியூஷன் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நாள் அந்த பையனோட பிரதர் பக்கத்து ரூமில் செல்லோ வாசிச்சுட்டு இருக்கான். இது இந்த பையனுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் படிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்ல, இல்லை என்னோட அண்ணா அங்கே செல்லோ வாசிக்கிறான்ல, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னா அவனை கொஞ்சம் நேரம் ஸ்டாப் பண்ண சொல்லட்டுமா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, வேணாம் வேணாம், அவனுக்கு இன்னும் கொஞ்ச நாளாக காம்படிஷன் வருது, அதோட எங்கள் அண்ணன் செல்லும் நல்லா வாசிக்கிறதுனால என்னோட அம்மா அப்பாவுக்கும் அவனை தான் பிடிக்கும், என்னை பிடிக்கவே மாட்டுது அப்படின்னு ஃபீல் பண்ண இவங்க சிரிச்சுட்டே, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, உன்னோட அம்மா அப்பாவுக்கும் உன்னை ரொம்பவே பிடிக்கும், அதோட சுவான் நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு தான் ஞாபகத்துக்கு வருது, அவனும் ஆரம்பத்தில் உன்ன மாதிரியே தான் இருந்தான், எல்லாத்துக்கும் அவனோட அண்ணன் கூட அவனை கம்பேர் பண்ணிகிட்டே இருந்தான். ஆனால் அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த மாதிரி கம்பேரிசன்லாம் இம்பார்ட்டண்ட்டே கிடையாதுன்னு. சரியா, அதனால நீயும் உன்னை யார் கூடயும் கம்பேர் பண்ணிக்காம சந்தோஷமாக படி, அதோட நீ இந்த வயசுலேயே இவ்வளோ நல்லா படிக்கிற, கண்டிப்பாக வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ரைட்டர் ஆயிடுவ அப்படின்னு சொல்ல அவனும் சிரிச்சுட்டே, அக்கா உங்கள் கூட சேர்ந்து படிக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினும் சந்தோஷப்படுறா. தென் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஹீரோயின் ஹீரோவுக்கு மெசேஜ் பண்ணுறா, ஜியாஷி இப்போ நான் சுவான்னு ஒரு பையனுக்கு டியூஷன் எடுக்கிறேன், என்னன்னு தெரியல அவன் பேசுறதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ஓ ஞாபகம் தான் வருது அப்படின்னு மெசேஜ் பண்ணுறா. இதுவே இன்னொரு பக்கம் யுவான் இருக்கான் இல்லையா, அவனுக்கு நம்ம ஷாங்கும் இன்னும் ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க. பார்த்தா அதில் நம்ம ஹீரோவோட ஃபோட்டோ இருக்குது. ஷாங் என்ன சொல்கிறான்னா, ஹாங்காங்கில் இருக்க ஒரு மிடில் ஸ்கூலில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, அந்த போஸ்ட்டில் தான் இவனோட ஃபேஸ் இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறான். பட் இவன் உடனே ஓகே ஓகே இந்த மேட்டர் நம்மளை தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, குறிப்பாக செரிக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்கிறா. பட் யுவான் கேட்க மாட்டான், ஏன் எதுக்கு செரிக்கு தெரியக்கூடாது அப்படின்னு கேட்குறான். அப்போ அவ புரியாத மாதிரி நடிக்காத, இப்போ மட்டும் செரிக்கு ஜியாஷி ஹாங்காங்ல இருக்க விஷயம் தெரிஞ்சுது, அவ அப்படியே அடுத்த நாளே கிளம்பி அங்கே போயிடுவா. இதுதான் நீ நடக்கணும்னு நினைக்கிறியா? அதனால ஒழுங்கா வாயை மூடிட்டு இரு, இந்த விஷயத்தை அவகிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்றா. பட் யுவானுக்கு அதை சொல்லாம இருக்க மனசே இல்லை. கரெக்டா இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுமையா பார்க்கலாம். பாய்.